எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் மூர்த்தி நாயனார். மூர்த்தி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் பாண்டிய நாட்டிலுள்ள மதுரை மாநகரில் வணிக குலத்தில் அவதரித்தவர். இவர் சிவபெருமான் திருவடிகளையே மெய்யடியாகப் பற்றினவர். அத்திருவடிகளே தமக்கு துணையும் தாம் அடையும் பொருளும் என வாழ்ந்து வந்தார். திருவாலவாயிலில் உறையும் சொக்கலிங்கப் பெருமான் திருமேனிக்கு தினமும் மெய்ப்பூச்சுக்கு சந்தனக்காப்பு அரைத்து கொடுக்கும் திருப்பணியை வழுவாமல் செய்து வந்தார். அந்த நாளில் வடுக கருநாடக அரசன் ஒருவன் நீதி வகையால் அன்றி தனது படை வலிமையினால் வலிந்து மண் கவரும் ஆசையால் பெரும் படையை கொண்டு வந்தான். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னனோடு போர் புரிந்து பாண்டிய நாட்டின் அரசாட்சியை கவர்ந்து கொண்டான். அவன் நன்னெறியாகிய திருநீற்றுச் சார்புடைய சிவநெறியில் செல்லாமல் தீய நெறியாகிய சமணர் திறத்தில் ஆழ்ந்து சிவனடியார்களுக்கு தீங்கு செய்து வந்தான். அவ்வாறு சிவனடியார்களை சமணத்திற்கு உட்படுத்த எண்ணி மூர்த்தியாரையும் பல கொடுமைகள் செய்தான். அவர் அவற்றுக்கெல்லாம் தடைப்படாது தமது நியதியான திருப்பணியை செய்து வர ஒரு சமயம் அவருக்கு சந்தனக்கட்டை கிடைக்காதவாறு செய்து விடுகிறான். இதனால் அவர் சிந்தை நொந்து, இந்த கொடும் பாதகன் அழிந்து எப்போது நாம் திருநீற்று நன்னெறியை பெறுவது என எண்ணினார். அன்றைய பகல் முழுவதும் சந்தனக்கட்டையை எங்கு தேடியும் கிடைக்கப் பெறாமல் வருந்தி மனம் தளர்ந்து இறைவனது திருக்கோயிலுக்கு வந்தார். இன்று சொக்கநாதரின் மெய்ப்பூச்சுக்கு சந்தனம் அரைக்க முடியவில்லையே என மனம் வருந்தி அருகிலிருந்த சந்தனப்பாறையில் தமது முழங்கையை தேய்த்து கொண்டார். அதனால் எலும்பு தேய்ந்து குருதி பெருகிய வேளையில், ஐயனே, அன்பின் துணிவினால் இச்செயல் செய்யாதே, உன்னை வருத்திய தீயோன் ஆண்ட நாட்டினை முற்றிலுமாக நீயே ஆண்டு முன்பு வந்த துன்பமெல்லாம் நீங்கப் பெற்று உலகத்தை காத்து உன் திருப்பணிகளை செவ்வனே செய்து நம் உலகைச் சேர்வாயாக என்று இறைவனது அசரீரியாக திருவாக்கு எழுந்தது. அதன் பின்னர் தன் எண்ணங்கள் முழுவதும் இறை வண்ணங்கள் நிறைய சிவகணம் கமழும் ஒளிபெற்ற திருமேனியுடன் மூர்த்தியார் விளங்கினார்.
அன்று இரவே அடியாரை அழித்த அந்த கொடிய மன்னன் இறந்து எரிவாய் நகரில் வீழ்ந்து விடுகிறான். அவன் மனைவியாரும் சுற்றத்தாரும் ஏங்கி நிற்க அமைச்சர்கள் எல்லாம் கூடி அவனுக்குரிய முறைப்படி ஈமக்கடன்களை செய்து முடித்தனர். இறந்த மன்னனுக்கு குழந்தையின்மையால் அடுத்ததாக முடிசூட்டப்பட்டு இந்த நாட்டை ஆளும் மன்னன் இல்லையே என்று அமைச்சர்கள் கவலையுற்று நிற்க, அன்று இரவில் நிகழ்ந்தவையற்றையெல்லாம் கண்ட மூர்த்தியார் எம்பெருமானின் அருள் வாக்கினை உணர்ந்து உலகாளும் செயல்புரிவேன் என்று உறுதி கொண்டு உள்ள தளர்ச்சி நீங்கப் பெற்று திருவாலவாய் திருக்கோயிலின் முன் வந்து நின்றார். உடனே யானை ஒன்று அங்கு சென்று மூர்த்தியாரை தாழ்ந்து எடுத்து தன் பிடரி மேல் தரித்து கொண்டது. அதனை கண்ட நகர மக்கள் எல்லாம் மூர்த்தியாரை வாழ்த்தி மங்கள வாத்தியங்கள் முழங்கினர். மூர்த்தியாரை உடனே யானையிலிருந்து கீழே இறக்கி முடிசூட்டு மண்டபத்திற்கு கொண்டு சென்று முடிசூட்டுவதற்குரிய சடங்குகள் செய்ய, சமன் போய் சைவம் ஓங்குமாகில் நான் அரசாட்சியினை ஏற்று புவியாள்வேன் என்று சூளுரைத்து முடிசூட்டுவதற்குரிய சடங்கிற்கு திருநீரே அபிஷேகமாகவும் ருத்ராக்கமணியே அணிகலன்களாகவும் சடைமுடியே முடியாகவும் இருக்க கடவன என மூர்த்தியார் அருளினார். இதனை கேட்ட அமைச்சர்களும் உண்மை நூலறிவோரும் நன்று எனப் பணிந்து அவ்வாறே உரிய சடங்குகளெல்லாம் செய்தனர். மங்கள ஓசைகளும் மறை முழக்கமும் வாழ்த்தொலியும் விண்ணை பிளக்க மூர்த்தியார் நாட்டின் அரசராக முடிசூட்டிக் கொண்டார். முடிசூட்டு மண்டபத்திலிருந்து மூர்த்தியார் முதலில் திருவாலவாய் திருக்கோயிலுக்குச் சென்று சொக்கநாதப் பெருமானை தாழ்ந்து வணங்கினார். பின்னர் அங்கு நின்ற யானை மீது ஏறி நகர வீதியில் பவனி வந்து அரண்மனை வாயிலை அடைந்தார். பின்னர் யானையிலிருந்து இறங்கிச் சென்று அரச மண்டபத்தில் சிங்காசனத்தில் அரச குழுவீற்றிருக்க அவரது குறிப்பின்படி அமைச்சர்கள் பணி செய்தனர். திருநீறு, உருத்திராக்கமணி, சடாமுடி என்ற மும்மையினால் உலகாண்டார் மூர்த்தியார். பொன்னாசை சிறிதுமில்லாது முழு துறவொழுக்கம் பூண்ட மூர்த்தியார் ஐம்புலப் பகையாகிய அகப்பகையையும் சமணர் வேற்றரசர் முதலிய புறப்பகையையும் நீக்கி உலகத்தை நெடுங்காலம் அருளாட்சி புரிந்த பின்னர் ஈசனின் திருவடி நீழலில் உறையும் பெருவாழ்வு பெற்றார். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் வரும் மூர்த்தி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக.
மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.